நீராட்டேலோரெம்பாவாய்.
இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய்.
இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய்.
எம்பாவாய்.
எம்பாவாய்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நம.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.
விளக்கம்.
விளக்கம். முப்பத்து மூவராகிய தேவர்களுக்கும் தானாக முன் சென்று அவர்கள் நடுக்கத்தை போக்கும் வல்லமை உடையவனே, துயில் எழு. செப்பம் உடையவனே, ஆற்றல் உடையவனே, பகைவர்களுக்கு காய்ச்சல் உண்டாக்குகின்ற விமலனே, துயில் எழு. செப்பு போன்ற மென் முலைகளையும் சிவந்த வாயினையும் சிறிய இடையினையும் உடையவளாகிய நப்பின்னை அம்மையே, திருமகளே, துயில் எழு. நோன்புக்குரிய கருவிகளாகிய ஆலவட்டத்தையும் கண்ணாடியையும் தந்து உன் கணவனையும் எம்பொருட்டு இப்போதே நீராட்டு என்று கூறி ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
தொடர்ந்து எல்லாம் வல்ல அருளே வடிவான அன்னபூர்ணி அம்பிகையுடன் அவர் gangadhara eshwara பெருமானை நீழலில் நின்று போற்றி ஆதிசிவமாக விற்றிருக்கின்ற பெருமானை போற்றி வணங்கி இன்னும் பரிவார மூர்த்தங்கள் அனைத்தையும் வணங்கி சேக்கிழார் பெருமானை வணங்கி மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவாசகத்திலே திருவெம்பாவை என்னும் பகுதியிலே இருபதாவது பாடல். திருச்சிற்றம்பலம். போற்றி அருளுக
போற்றி அருளுக.
நின்னாதியாம் பாதமலர்.
நின் ஆதியாம் பாதமலர்
போற்றி அருளுக
போற்றி அருளுக.
நின்னந்தமாம் செந்தளிர்கள்.
நின் அந்தமாம் செந்தளிர்கள்
போற்றி எல்லா உயிர்க்கும்
போற்றி எல்லா உயிர்க்கும்
தோற்றமாம்
தோற்றமாம்
பொற்பாதம்
பொற்பாதம்
போற்றி எல்லா உயிர்க்கும்
போற்றி எல்லா உயிர்க்கும்
போகமாம் பூங்கழல்கள்.
போகமாம் பூங்கழல்கள்
போற்றி எல்லா உயிர்க்கும்
போற்றி எல்லா உயிர்க்கும்
ஈராம்
ஈராம்
இணையடிகள்.
இணையடிகள்
போற்றிமால் நான் முகனும்
போற்றிமால் நான் முகனும்
காணாத புண்டரிகம்
காணாத புண்டரிகம்
போற்றியாம் உய்ய
போற்றியாம் உய்ய
ஆட்கொண்டருளும்
ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள்.
பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீர்
போற்றியாம் மார்கழி நீ ஆடேலோர் எம்பாவாய்.
ஆடேலோரெம்பாவாய். போற்றியாம் மார்கழி நீர்
போற்றியாம் மார்கழி நீர்
ஆடேலோ
ஆடேலோ
நீராடேலோ
நீராடேலோ
எம்பாவாய்.
எம்பாவாய்.
போற்றியருளுகனின் ஆதியாம் பாதமலர்
போற்றியருளுகனின் ஆதியாம் பாதமலர்.
போற்றியருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள்
போற்றியருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள்.
போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொன்பாதம்
போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம்.
போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள்
போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள்.
போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராமிணையடிகள்
போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள்.
போற்றிமால் நான் முகனும் காணாத புண்டரீகம்
போற்றிமால் நான் முகனும் காணாத புண்டரிகம்.
போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள்
போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள்.
போற்றியாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய்
போற்றியாம் மார்கழி நீராடேலோரெம்பாவாய்
எம்பாவாய்.
எம்பாவாய்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தொடர்ந்து அபிராமி அந்தாதி.
உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போது மலர்க்கமலை துதிக்கின்ற மென்கொடி மென்கொடி குங்குமத் தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமியந்தன் விழித்துணையே.
அபிராமி என்றன் விழுத்துணையே.
அபிராமியந்தன் விழித்துணையே.
தொடர்ந்து அந்தாதி இல்லா இறைவனுக்கு அந்தாதி அன்பு வைத்து நந்தா உப்பு அலங்கார முகப்பேன் அணிபணிந்து உந்தாதரவில் அவன்புகழ் கூவியமுத்தும் சொன்ன எந்தாய் அருணகிரிநாத பெருமானே என்று போற்றி வணங்கி கந்தர் அந்தாதி எல்லாம் வல்ல வள்ளி தெய்வானை சமேத சத்தியவேல் முருகப்பெருமானை நீள நினைந்து போற்றி. கந்தர் அந்தாதியிலே ஐந்தாவது பாடல். முதலில் விளக்கம். தித்தித்த தித்த என்ற தாள ஜதி விரிவுகளை தித்த என்ற தாள ஜதி விரிவுகளை தன்னுடைய நடனத்தின் மூலம் அழிவில்லாத நடராஜ பெருமானுக்கு மற்ற தேவர்களெல்லாம் வணங்கும்படியாக முன்னொரு காலத்தில் சுவாமி மலையில் உபதேசம் செய்தவரும் விசேஷமான கிருத்திகை மாதர்களின் புதல்வரும் செந்தில் ஆண்டவரும் நெற்றிப்பொட்டை சூரியனைப் போல் ஒளி வீசும்படி தரித்துள்ள அற்புதமான இரண்டு தேவிமார்களை உடைய கந்தப்பெருமான் தன்னுடைய கிருபா நதியை உள்ளத்தில் நிரப்பி பக்தியை மூழும்படி செய்து ஒப்பற்ற மோட்ச வீட்டை நான் அடையும்படி இன்னும் பல துன்பங்களை தருகின்ற பிறப்பாகிய அக்னியை அவியச் செய்தார் என்ற பொருளை அடக்கிய பாடல். தித்த வித்தாரமணி
தித்த வித்தாரமன்னி
மனித்தரை
மணித்தரை
தேவர் வணங்க முன்போ
தேவர் வணங்க முன்போ
தித்த வித்தாரகை மைந்தர்
தித்த வித்தாரகை மைந்தர்
செந்தூர் கந்தர்
செந்தூர் கந்தர்
சிந்துரவாதித்த வித்தாரமுடையார்
சிந்தூர வித்தார வித்தாரமுடையார்
சிந்துரவாதித்த சிந்துரவாதித்த வித்தாரமுடையார்
சிந்துராதித்த வித்தாரமுடையார்
அருள் வெள்ளம் தேக்கி
அருள் வெள்ளம் தேக்கி
அன்பு தித்த
அன்பு தித்த
வித்தாரந்தனி வீடுற
வித்தாரம் தனி வீடுற
வீடுறத்துக்கச் செவ்வனல் வீடுறத்துக்கச் செவ் அனலே
வீடுறத்துக்கச் செவ்வனலே
தனி வீடுற
தனி வீடுற
துக்கச் செவ்வனலே.
துக்கச் செவ்வனலே.
வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா.
விளக்கம் ஒரு முறை படிங்க.
பாடல் விளக்கம். தித்த என்ற தாளஜதி விரிவுகளை தன்னுடைய நடனத்தின் மூலம் அழிவில்லாத நடராஜ பெருமானுக்கு மற்ற தேவர்கள் எல்லாம் வணங்கும்படியாக முன்னொரு காலத்தில் சுவாமி மலையில் உபதேசம் செய்தவரும் விசேஷமான கிருத்திகை மாதர்களின் புதல்வரும் செந்தில் ஆண்டவரும் நெற்றிப் பொட்டை சூரியனைப் போல் ஒளி வீசும்படி தரித்துள்ள அற்புதமான இரண்டு தேவிமார்களை உடைய கந்தபெருமான் தன்னுடைய கிருபாநதியை உள்ளத்தில் நிரப்பி பக்தியை மூழும்படி செய்து ஒப்பற்ற மோட்ச வீட்டை நான் அடையும்படி பல துன்பங்களை தரகி தருகின்ற பிறப்பாகிய அக்னியை அவியச் செய்தார் என்று கூறி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா. வாழ்த்து வாழ்த்து.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறு செய்தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, ஆனை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.